அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவு வரையிலும் 1928ஆம் ஆண்டு சுவாமியால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தின் 21 அத்தியாயங்களை வாசித்து முடித்திருக்கிறோம். இன்றைய இந்த பதிவிலே தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஞானபிதாவால் திருத்தி புதிதாக மாற்றியமைக்கப்பட்ட சித்த வேதத்தின் 22வது அத்தியாயத்தை வாசிக்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்திலே 6 ஆதாரங்களை பற்றியதான வினாக்களுக்கான விடையை சுவாமி சேர்த்து கொடுத்திருக்கிறார். வாருங்கள், இன்றைய அத்தியாயத்தை வாசிக்கலாம். சீடர் கேட்கிறார், குருவே, இதுவரையிலும் ஷடாதாரங்களை பற்றி யாதொன்றும் சொல்லவில்லை. ஷடாதாரங்களை கடந்து ஜீவன் பிரம்மரந்தத்தில் ஐக்கியப்பட்டால் மாத்திரமே மோட்சம் என்று சொல்லுகிறார்கள். இதனுடைய பொருள் என்ன என்று விவரமாக சொல்லித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். குரு கேட்கிறார், ஷடாதாரங்கள் என்பது எவையாகும்? அவைகளுடைய பெயர்கள் என்ன எல்லாம் ஆகும்? சீடர் சொல்கிறார், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா இவைகள் என்று சொல்லுகிறார்கள். இந்த 6 ஆதாரங்கள் எந்தெந்த நிலைமையிலாகும் இருக்கின்றது? மூலாதாரம் என்பது குதமாகும். அதாவது இதுவரையிலும் குதம் என்று சொல்லி வந்திருக்கின்ற மலத்வாரத்தோடு தொட்டு மேலே இருக்கிறது. சுவாதிஷ்டானம் என்பது இதுவரையில் லிங்கம் என்று சொல்லி வருகிற மூத்திரத்வாரத்தினுடைய அடியில் இருக்கிறது. மணிபூரகம் என்பது இதுவரையில் நாபி என்று சொல்லி வருகிற தொப்புள் அடியோடு சேர்ந்திருக்கிறதாகும். அநாகதம் என்பது இதுவரையிலும் இருதயம் என்று சொல்லி வந்திருந்த மார்பனுடைய மத்தியமான, அதாவது நடுவிலான நெஞ்சு குழியிலாகும். விசுத்தி என்பது இதுவரையில் கண்டம் என்று சொல்லி வந்திருந்த தொண்டை குழியிலாகும். ஆக்ஞா என்பது லலாடமாயிருக்கின்ற புருவ மத்தியமாகும். இவ்விதத்திலுள்ள 6 ஆதாரங்களும் மேல் சொல்லி வந்த இடங்களில் எவ்விதத்திலாகும் இருக்கிறது என்று உம்முடைய நம்பிக்கை. அவைகள் ஒவ்வொன்றும் படிப்படியாய் மேலே மேலே இருக்கிறதென்றும் அவைகளில் ஒவ்வொரு படியாக ஆதாரம் கடந்து கடந்து பிராணன் பிரம்மரந்திரத்திலே சென்று சேருகிறதாகும் என்று என்னுடைய நம்பிக்கை. அப்படியானால் முதல் ஆதாரம் எது? மூலாதாரம். மூலாதாரம் எங்கே இருக்கிறது? மூலமாயிருக்கின்ற மலத்வாரத்தோடு சேர்ந்திருக்கிறதனால் அதற்கு மூலாதாரம் என்று சொல்லுகிறது. ஆனால் பிராணன் நமக்கு உள்ளிலோ வெளியிலோ இருக்கிறது. பிராணன் உள்ளிலாகவும் இருக்கின்றது.
உள்ளில் இருக்கின்ற பிராணனை மலத்வாரம் வழியாக கடத்தி கொண்டு போகின்றது எவ்விதத்திலாகும்? அதுவுமல்லாமல் தாங்கள் சொன்ன பிரகாரம் மலத்வாரம்தான் மூலாதாரம் என்பதானால் அந்த வழியாக ஜீவனை பிரம்மரந்திரத்திலே கொண்டு போக வேண்டுமானால் நமது உள்ளில் உள்ள ஜீவனை வெளியில் விட்டு அல்லாமல் முன் சொன்ன மலத்வாரத்தின் வழியாக மேலே கொண்டு போக முடியுமா? முடியாது. அவ்விதம் உள்ளில் உள்ள ஜீவனை வெளியில் விட்டால் என்ன ஆகும்? சவம், அதாவது பிணமாகிப் போகும். அப்பொழுது நீர் சொன்னதான மலத்வாரம் என்பது மூலாதாரம் என்றால் உள்ளிலிருக்கும் ஜீவனை வெளியில் விட்டால் சவமாய்ப் போகும் என்று நீரே சொன்னீர். அப்படி இருக்க மூலாதாரம் மலத்வாரமாயிருப்பதற்கு வழி உண்டோ? வழியில்லை. அதுவுமன்றி ஆதாரங்கள் ஒவ்வொன்றும் மேலே மேலே அடுக்கடுக்காய் இருக்கின்றதென்றும் அவைகளில் பிராணன் ஒவ்வொன்றும் கிரமப்படி தாண்டி தாண்டி பிரம்மரந்திரத்தில் சேர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதல்லவா? அது நம்முடைய மலத்வாரம் முதல் பிரம்மரந்திரம் வரையில் அடுக்கடுக்காய் இருக்கிறது இல்லை என்பதை குறித்து உதாரணம் சொல்லுகிறேன். அதாவது தனியாக ஏதாகிலும் ஒரு வழியாக போகும்போது திடீர் என்று நமக்கு தெரியாமல் ஒரு வெடிச்சத்தமோ வேறோ கேட்டு நாம் திடீரென்று பயப்படும் போது நம் ஜீவன் என்னவாகிறது? அப்பொழுது நமது ஜீவன் திடீரென்று மேலே ஏறி போகிறது. அது எவ்விடம் இருந்து ஏறி போகிறது? நமது உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ? நமது உள்ளிலிருந்தேதான். அப்படி உள்ளில் இருக்கின்ற ஜீவன் திடீரென்று மேலே ஏறி போனால் அவர் என்ன நிலையில் இருப்பார்? அவருக்கு யாதொன்றும் தெரியாமல், யாதொரு உணர்வும் இல்லாமல், தெளிவும் இல்லாமல் விழுந்து கிடப்பார். அதற்கு காரணம் என்ன? ஜீவன் மேலே போனதினால். அப்பொழுது நமக்கு மலத்வாரம் முதல் 6 ஆதாரங்கள் அடுக்கடுக்காய் மேலே போவதற்கிருந்ததானால் நாம் பயப்பட்டு ஜீவன் மேலே ஓடிப்போகும்போது நீர் மேற்சொல்லிய ஆதாரங்களில் ஒன்றுமே காணுவதற்கில்லை அல்லவா? அப்படி இருந்திருக்குமானால் ஜீவன் அவைகளை தட்டி திறந்திருக்க வேண்டுமல்லவா? அதுவும் உண்டாகவில்லை அல்லவா? அதுவுமன்றி நாம் தூங்கும்போது நம்முடைய ஜீவன் நமது உள்ளிலேயே கதாகதம், அதாவது நடனம் செய்து கொண்டிருந்தது. அதற்குத்தான் சமீரணன் என்று பெயர். சமீரணனை பற்றி முதல் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சமீரணன் உள்ளிலேயே மேலும் கீழும் கதாகதம், அதாவது நடனம் செய்து பிரம்மரந்திரத்தோடு தாக்கிக் கொண்டிருக்கின்ற கதியாகும். அப்பொழுது 6 ஆதாரங்கள் அடுக்கடுக்காய் உள்ளதாக காண்கிறதோ அறிகிறதோ இல்லை. தவிர மூலம் என்றால் என்ன? மூலம் என்பது தூர், அதாவது அடி, அதாவது உற்பத்தி ஸ்தானம். அப்படியானால் நம்முடைய தூர் எது? மேலே சொல்லிய மூலமாயிருக்கின்ற மலத்வாரமாகும். இது மிகவும் தப்பிதமாகும். மூலம் என்பது தூராகின்றது. அது முதலில் உண்டாகின்ற ஸ்தலமாகும். அதை மலத்வாரம் என்று சொல்லுவதற்கு ஒருபோதும் முடியாது. மலத்வாரம் முதற்கு ஒரு சிருஷ்டி உண்டாகிறதில்லை. அதற்கு உதாரணம் என்ன என்றால், ஸ்திரீகள் பிரசவிக்கின்றதனால் குழந்தையினுடைய மலத்வாரம் முதலில் வெளியே வருகிறதுண்டோ? இல்லை. பின் எந்த பாகம் முதலில் வெளியே வருகிறது? சிரசு, அதாவது தலை. ஆனால் மலத்வாரத்திலிருந்து தொடங்கி சிருஷ்டியானது என்றால் மலத்வாரம் அல்லவா முதலாக வெளியே வர வேண்டியது என்றால் அது அல்ல. மூலம் என்பது தூர் மூலம், அது நம்முடைய சிரசாகின்றது. நம்முடைய சிருஷ்டி சிரசிலிருந்து ஆரம்பிக்கின்றதாகும். சிரசில்லாது இருந்தால் யாதொன்றும் இல்லை. அதுவுமல்லாமல் நாம் ஒரு உருவம் எழுதுவதானால் அதனுடைய எந்த பாகமாகும் முதலில் எழுதுகிறது? முகம். அப்பொழுது மூலம் எதாகும்? சிரசு. அதல்லாமல் விருட்சம் முதலியவைகள் எங்கே நிற்கின்றன? பூமியில். அவ்விருட்சம் முதலியவனுடைய உற்பத்தி எதிலிருந்து? வித்திலிருந்து. வித்தின் எந்த பாகத்திலிருந்து முளைக்கிறது? வித்தினுடைய முகத்திலிருந்து. வித்தினுடைய முகமோ மேல் பக்கமோ கீழ்ப்பக்கமோ இருக்கிறது? மேல் பக்கத்தில். ஆனால் உலகத்தில் இருக்கின்ற சர்வ சராசரங்களுடைய உற்பத்தி எந்த பாகத்திலிருந்து? மேல் பாகத்திலிருந்தே. அப்பிரகாரம் உண்டாகி பூமியில் இருக்கின்றதாகிய தாவரங்கள் ஆகாரத்தையும் தண்ணீரையும் எந்த பாகத்தினால் எடுக்கிறது? தூரினால், அதாவது உற்பத்தி ஸ்தானத்தால். அதல்லாமல் தாவரத்தினுடைய கிளைகளுக்கோ அதன் குச்சிகளுக்கோ அக்கரம், அதாவது முளைக்கோ தண்ணீரோ உரமோ அதாவது எருவோ இட்டால் பிரயோசனப்படுகின்றனவா? இல்லை. என்ன காரணம்? அதனுடைய தூரில் போடாததனால். ஆனால் அவை ஆகாரம் முதலியவை எடுக்கிறது எதனால்? அதனுடைய மூலமாயிருக்கின்ற தூறு கொண்டு. நீர் சொல்லும் பிரகாரம் நம்முடைய உற்பத்தி ஸ்தானம் மலத்வாரமாக இருந்தால் அதனால் ஆகாரம் எடுக்கவும் தண்ணீர் குடிக்கவும் நமக்கு முடியுமா? முடியாது. என்ன காரணம்? நம்முடைய மூலமாயிருக்கின்ற தூர் மலத்வாரமாய் இருந்ததனால். அதனால் அல்லவா நாம் ஆகாராதிகள் எடுக்க வேண்டியது? ஆம். அப்படி செய்வதற்கு நம்முடைய மூலமாயிருக்கின்ற தூர் அதல்லதனால் முடிகிறதில்லை. ஆனால் நாம் ஆகாரம் எடுக்கிறதும் தண்ணீர் குடிக்கிறதும் எதனால்? மூலமாயிருக்கின்ற சிரசனுடைய ஒரு பாகமான முகத்திலுள்ள வாயை கொண்டு. மூலம் என்பது கிழங்கு, அதாவது உற்பத்தி சிரஸ்தானமாகும். அது அவனவனுடைய தலையாகும். அவனவனுடைய சிரசிலிருந்தாகும் எல்லா உற்பத்திகளும். அது கொண்டு சலித்து கொண்டிருக்கின்ற சகல ஜீவனுடைய தூறு, அதாவது மேல் பக்கத்தில் இருக்கின்றது, அது சிரசாகும். அது கொண்டு மூலாதாரம் முதலான எல்லா ஆதாரங்களும் அடங்கியிருக்கின்றது சிரசிலாகும். நீங்கள் சொன்ன பிரகாரத்தில் அல்ல. மூலாதாரம் என்பது மூலம் கூட்டல் ஆதாரம். மூலம் என்பது உற்பத்தி ஆதாரம் ஸ்தானம், அதாவது உற்பத்தி ஸ்தானம். அந்த உற்பத்தி ஸ்தானம் நான் என்கிற அகங்காரமாயிருக்கின்ற நிலைமைக்காகும். அந்த நிலைமைக்கு ஆதாரம் என்பது மனமாகும். அந்த மனத்திற்கு ஆதாரம் ஜீவனாகும். அது எதனால் என்றால் ஜீவன் இல்லாவிட்டால் என்னவாகும்? பிணமாகிறது. ஒரு பிணத்திற்கு எந்த விதமான நிலைமையும் உண்டோ? இல்லை. காரணம் என்னவாகும்? ஜீவன் இல்லாததனால். ஜீவன் இல்லாவிட்டால் ஆதாரங்களோ உலகமோ ஏதாகிலும் உண்டாகுமோ? ஒன்றுமில்லை. ஆனால் ஜீவன் இருக்கின்ற எல்லா சமயங்களிலும் இக்காணப்படுகின்ற உலகு உண்டோ? இல்லை. தூங்கும் பொழுது இவை ஒன்றும் அறிவதோ காண்பதோ இல்லை. ஆனால் இவைகள் எல்லாம் எந்த சமயத்திலாகும் உண்டாகின்றது? தூக்கம் விழித்த போது. அப்பொழுது என்னவாகும் உண்டாகியது? நான் என்கிற அகங்காரம். அந்த அகங்காரம் எங்கிருந்து உண்டாயிற்று? மனத்திலிருந்து. ஆனால் ஜீவன், மனம், அகங்காரம் என்கிற மூன்று நிலைமைகள் நமக்கு உண்டு. இவைகளில் ஒவ்வொன்றுக்கும் ஜாக்கிரதை, சுசுப்தி, சொப்பனம் என்கிற மூன்று நிலைமைகள் உண்டு. அதில் நான் என்கிற அகங்காரத்திற்குள்ள மூன்று நிலைமைகள் ஜாக்கிரதை, சுசுப்தி, சொப்பனம் இவையாகும். இதை பற்றி 7ஆம் அத்தியாயத்தில் விவரித்திருக்கிறது. ஆனால் அதுகள் அகங்காரத்திற்குள்ள நிலைமைகளாகும்.
அவைகள் இப்பொழுது நாம் அனுபவிக்கிற ஜாக்கிரதை, சுசுப்தி, சொப்பனமாகும். உண்மையில் சொப்பனம், சுசுப்தி, ஜாக்கிரதை என்கிறதாகிறது. அதாவது சொப்பனத்தினுடைய ஜாக்கிரதையும், ஜாக்கிரதையுடைய மத்தியில் சுசுப்தியும், அதன் பிறகு முன் சொப்பனமும், அதன் பிறகு சுசுப்தியும், அதன் பிறகு ஜாக்கிரதையும் ஆகிறது. அது பிரகாரம் உலகத்தில் அனுபவம் காணுகிறதில்லை. முதலில் சுசுப்தியும், அதாவது தூக்கமும், அதற்கு பிறகு அந்த தூக்கத்தினுடைய சொப்பனமும், அந்த சொப்பத்தினுடைய கடைசியிலே திடீரென்று தூக்கம் விழித்து ஜாக்கிரதையுமாகவும் காணுகிறது. இதெல்லாமல் அகங்காரத்திற்குள்ளதாகும். ஏனென்றால் இப்பொழுது நாம் அனுபவிக்கிறது நான் என்று சொல்லுகின்ற அகங்காரத்திற்குள்ள ஜாக்கிரதையாகும். அது மனதனுடைய தொழிலாகும். இப்பொழுது நாம் தூக்கம் என்று சொல்லுகிற அகங்காரத்திற்குள்ளதாகும். அது மனதனுடைய தொழில் விட்ட, அதாவது வேலை விட்ட சமயம். அந்த தூக்க சமயத்திலே காணுகின்ற சொப்பனமும் அகங்காரத்திற்குள்ளதாகும். அது மனம் தன்னால் செய்யப்பட்ட தொழிலை குறித்து ஆலோசிக்கிறதாகும். இந்த மூன்று நிலைமைகளும் நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரகாரம் அகங்காரம் மூலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மூன்று நிலைமைகளையும் விட்டு நான் என்கிற தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய மனதில் போய் சேருகிறதாகும். முதல் ஸ்தானம் அதாகும் உற்பத்தி ஸ்தானம், அதற்காக மூலாதாரம் என்று சொல்லுகிறது. இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து மிகவும் நுண்ணியமானது, நுணுக்கமானது. இதை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் எளிமையாக சுவாமி சொன்ன கருத்துக்கள் இங்கே ஒரு முறை பார்த்து விடலாம். அதாவது நமக்கு மனம் அகங்காரம் என்கிற ஒன்றாக சலித்து வெளியிலே வருகிறது. இந்த அகங்கார மனம் என்பது இந்த உலகத்தோடு இணைந்திருக்கிறது. புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு இணைந்து கிடக்கிறது. இந்த அகங்காரம் என்கிற மனத்திற்கு விழிப்பு நிலை, தூக்க நிலை, கனவு நிலை என்கிற மூன்றும் இருக்கிறது. நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது அகங்காரம் என்கிற மனத்தின் ஒரு கூறுக்கு உண்டாகியிருந்த தூக்கம், விழிப்பு மற்றும் ஜாக்கிரதை ஆகிய நிலைகளாகும். ஆனால் யோக சாதன பயிற்சியின் போது மனதிற்கு தனியாகவும் ஜீவனுக்கு தனியாகவும் ஜாக்கிரதை, சொப்பனம், சுழுத்தி என்பவை ஏற்படுகின்றன. அங்கேதான் இந்த ஆறு ஆதாரங்கள் பிறக்கின்றன என்று சுவாமி சொல்லுகிறார். இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நாம் அடையக்கூடிய உறக்கம், சொப்பனம், விழிப்பு ஆகியவை எல்லாமே மனத்தின் ஒரு கூறாகிய அகங்காரம் சம்பந்தப்பட்டதை அல்லாது மனம் சம்பந்தப்பட்டது அல்ல. இதை பற்றி மேலும் சுவாமி தெளிவாக விளக்குகிறார். அது எப்படி என்றால், அகங்காரம் சொஸ்தானத்தில், அதாவது வெளியின் உள்ளில் ஏதாவது சங்கற்பிக்கின்றதற்கோ பிரத்யேகமாய், அதாவது தனியாய் அறிவதற்கோ கிரகிப்பதற்கோ அதாவது தெரிவதற்கோ மனதிற்கு முடிகிறதில்லை. ஸ்தாபனை சக்தியெல்லாம் நான் என்ற அகங்காரத்திற்கு இருக்கிற காரணத்தால் அந்த அகங்காரம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய மனதில் அடங்கின சமயம் பாகத்தில், அதாவது வெளியினுள் யாதென்றும் தெரிவதற்கு மனத்திற்கு முடிகிறதில்லை. இது மனத்தினுடைய சொப்பனமாகும். அதாவது நான் என்கிற அகங்காரம் உற்பத்தி ஸ்தானத்தில் சேருகின்றதனால் இந்த நிலைமைக்காகும் மூலாதாரம் என்று சொல்லுகிறது. சுவாதிஷ்டானம் என்பது தன்னுடைய அடிஸ்தானம், அதாவது ஸ்வஸ்தானம்.
தான் அதாவது தன்னுடைய ஸ்தானம், இருப்பிடம், அதாவது தன்னுடைய இருப்பிடம் எப்பொழுது அகங்காரம் மனத்தில் அடங்குகிறதோ அது மனத்திற்கு தொழில் இல்லாமல் தன்னுடைய சொஸ்தானத்தில் பிரவேசிக்கிற சமயம். அந்த அவஸ்தை மனத்தினுடைய சுசுப்தியாகிறது. அது எப்படி என்றால், அப்பொழுது மனத்திற்கு யாதொரு அறிவும் இல்லாமல் ஒன்றும் இல்லாது இருக்கிற நிலைமை. அது எவ்விதம் எனில், நாம் இப்போது பகல் என்று சொல்லுகிற சமயத்தில் வெளியிலிருந்து ஒரு வீட்டினுடைய அறையினுள்ளில் சென்றால் அப்பொழுது அதனுடைய மிகவும் இருட்டாய் யாதொன்றும் அறியாத விதத்தில் ஒரு பிரமை, அதாவது திகைப்பு உண்டாகின்ற நிலைமையாகும். இது சர்வ ஜனங்களுக்கும் அனுபவமாக அல்லவா இருக்கிறது. அந்த பிரகாரம் வெளியிலிருந்து அகங்காரமாயிருக்கின்ற நான் என்கிற நிலைமை மனதில் சேருகிற சமயம் மனம் தன்னுடைய பாக்கி விருத்திகளை எல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய சொஸ்தானத்தில் பிரவேசிக்கிறது. அச்சமயம் மனத்திற்கு யாதொரு பிரகாசமோ அறிவோ இல்லாமல் சுத்த இருட்டாக ஒன்றும் அறியாமல் இருக்கிற அவஸ்தையாகிறது. இது மனத்தினுடைய சுளுத்தியாகிறது, அதாவது சுவாதிஷ்டானம் என்கிற நிலைமை. இதை எளிதாக நாம் சொல்வதென்றால், அகங்காரத்தினுடைய விழிப்பு நிலை, அதாவது அகங்காரம் தான் உற்பத்தியாகி வந்த மனதிலே சென்று ஒடுங்குகிறது. இந்த நிலையை மனதனுடைய சொப்பனம் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். இந்த நிலைக்குத்தான் மூலாதாரம் என்று பெயர் கொடுக்கிறார். அதாவது தொடக்கம். அதாவது மனதிலே இருந்து நான் என்கிற உணர்வு ஏற்பட்டு நம்முடைய இந்த உடல் சார்ந்த உலகத்தை அனுசரித்து வாழ்ந்திருந்த வாழ்க்கை என்பது நின்று போய் அகங்காரம் நான் என்கிற உணர்வு மனதிற்குள்ளே சென்று ஒடுக்கம் பெறுகிறது. இந்த நிலைக்குத்தான் மூலாதாரம் என்று பெயர். அதன் பிறகு மனதனுடைய சொப்பனம் என்கிற நிலை மூலாதாரம் என்கிற நிலையிலே இருந்து மனம் உறக்கம் என்கிற நிலைக்கு செல்லுகிறது. இதை சுளுத்தி என்று சொல்லுவார். இந்த சுளுத்தி என்கிற நிலைதான் சுவாதிஷ்டானம் என்று சொல்லுகிறார். அதாவது அகங்காரம் என்பது மனதிலே அடங்கி நின்ற போது மூலாதாரமும், அதன் பிறகு மனம் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து ஜீவனை நோக்கி நகரும் போது முதலடி எடுத்து வைத்ததல்லவா, அந்த முதல் அடி என்பது, அதாவது மனம் தன்னுடைய சொப்பனத்தை விட்டு நீங்கி தூக்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த நிலைக்குத்தான் சுளுத்தி, அதாவது மனத்தின் சுளுத்தி. நாம் இங்கே பார்க்கும்படியாக சொல்வதென்றால் இதை சுவாதிஷ்டானம் என்று சொல்லுவது. மனம் ஸ்வ அதிஷ்டானம், தன்னுடைய சொந்த ஸ்தானத்திற்கு செல்லுகிறது. அதாவது மனம் தூங்குகிறது என்று பொருள். மனம் தூங்குகிற போது எதுவுமே இல்லாமல் இருளாக இருக்கும். உண்மைதானே? நாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது சுளுத்தி என்கிற நிலையிலே கனவற்ற உறக்கம் உறங்கும் போது நாம் எங்கே இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அதாவது மனம் அடங்கி நிற்கிறது. மனம் முழுமையாக தனக்குள்ளே அடங்கி நிற்கக்கூடிய அந்த நிலைமைக்குத்தான் சுவாதிஷ்டானம், ஸ்வ அதிஷ்டானம், தன்னுடைய சொந்த ஸ்தானத்திலே மனம் அமைதியாக நிற்பதை குறிக்கிறது. இதைத்தான் சுவாதிஷ்டானம் என்று சொல்ல வேண்டும். இது மனதிற்கு ஏற்படக்கூடிய சுளுத்தி என்கிற நிலை, அதாவது மனத்தின் உறக்க நிலையாகும். மனத்தின் சொப்பன நிலை என்பது மூலாதாரம் என்றும், மனத்தின் சுளுத்தி அதாவது உறக்கம் என்கிற நிலை சுவாதிஷ்டானம் என்பதாகவும் சுவாமி சொல்கிறார்.
மணிபூரகம் என்பது மனத்தினுடைய ஜாக்கிரதை அவஸ்தையாகிறது. அதாவது மணி என்பது மனம், பூரகம் என்பது நிறைப்பது. அப்பொழுது மணியாயிருக்கிற மனம் வேறொன்றும் இல்லாமல் ஜீவனோடு சேர்ந்து தானாகி நிறைகின்றது. அப்பொழுது அவ்விடம் ரொம்பவும் பிரகாசமாய் ஜொலிக்கின்றது. அது எப்படி என்றால், மேல் சொன்ன வீட்டினுடைய சிறிய ஒரு அறையின் உள்ளிலே சென்ற பொழுது முதலில் இருட்டாயும் அவ்விடம் கொஞ்ச நேரம் இருக்கும்போது நல்ல பிரகாசமாகி அங்கிருக்கின்ற எல்லா நிலைமைகளும் சுகமாய் காணுவதும் அறிகிறதும் செய்கின்றது. இது உலகத்தில் ஜனங்களுக்கு அனுபவம் இருக்கின்றதாகும். அது பிரகாரம் மனம் ஸ்வஸ்தானத்தில் பிரவேசிக்கும் போது முதலில் இருட்டாக தோன்றுவதும், அந்த மனம் வெளியில் செல்லாமல் தன்னுடைய ஸ்வஸ்தானத்தில் அடங்கி நிறைந்த பொழுது அந்த இடத்திலே நல்ல சுகத்துடன் வெளிப்பட்டு காண்பதும் அறிகின்றதும் செய்யும். அதாவது சுவாமி சொல்லக்கூடிய கருத்தின்படி மனம் தன்னுடைய உண்மையான நிலையை அறிந்து கொள்ளும் போது அது மணிபூரகம் என்று ஆகிறது. அதாவது ஜீவனிலிருந்து தான் வெளிப்பட்டு வந்ததை மனம் சரியாக புரிந்து கொண்டு திரும்பவும் ஜீவனுக்குள்ளே நுழைவதற்கான முதல் படி, முதல் நிலையாக மாறுகிறது. இதை மணிபூரகம் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். அநாகதம் என்பது அனா கூட்டல் ஹதம், அனா அக்னி, ஹதம் நாசம். அதாவது அக்னி சுரூபமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கிற மனம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனில் லயிக்கிறது. அப்பொழுது அது ஜீவனுக்கு சொப்பனமாகிறது. எப்படி என்றால், பிரகாசமாயிருக்கின்ற மனம் ஜீவனில் லயித்த சமயம் அதுவரையிலும் உண்டாகியிருந்த சோபை, அதாவது பிரகாசம் இன்னதென்று அறிவதற்கு முடியாமல் சொப்பன துல்லியமாயிருக்கும். இது ஜீவனுடைய சொப்பன நிலைமை. இதற்கு அநாகதம் என்று பெயர். அதாவது இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடிய கருத்து, மனத்திற்கு மூன்று நிலைகள். அதாவது மனத்தினுடைய முதல் நிலை என்பது மனத்தினுடைய சொப்பனம். இந்த சொப்பனம் என்பது மூலாதாரம். மனத்தின் சுளுத்தி, அதாவது மனத்தின் உறக்கம். மனத்தின் உறக்கம் என்பது சுவாதிஷ்டானமாகும். அதன் பிறகு மனத்தின் ஜாக்கிரதை, அதாவது மனதின் விழிப்பு நிலை. மனதின் விழிப்பு நிலை என்று சொல்லப்படுவது மணிபூரகம் என்றாகிறது. அதற்கடுத்தபடியாக அநாகதம் என்பது மனம் ஜீவனுக்குள்ளே நுழைந்தான பிறகு ஜீவனுடைய சொப்பனம் என்பதாக அநாகதத்தை சுவாமி இங்கே வர்ணிக்கிறார். அதற்கடுத்தபடியாக விசுத்தி என்பதை பற்றியும் சொல்லுகிறார். வி கூட்டல் சுத்தி. வி என்பது விசேஷம், அதாவது அறிவு. சுத்தி என்பது நிர்மலம், அதாவது அறிவு நிர்மலமாகிறது. அப்பொழுது ஒன்றும் தெரியாத விதத்தில் யாதொரு அறிவும் இல்லாமல் நிச்சலமாய், அதாவது சலனமில்லாமல் ஜீவன் மாத்திரமாயிருக்கின்ற நிலைமை. அந்த நிலைமை ஜீவனுடைய சுசுப்தி. அந்த ஜீவனிலிருந்து உற்பத்தியாகிய மனத்திலிருந்து உண்டாகிய எல்லா களங்கங்களும் நாசமாகி ஜீவனில் மனம் லயித்து அந்த ஜீவன் மாத்திரமாய் ஒன்றும் அறியாமல் இருக்கின்ற நிலையாகும் சுசுப்தி. இங்கே விசுத்தி என்று சொல்லப்படுவது ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய சொப்பன நிலை. அதற்கடுத்து ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய உறக்க நிலை என்பதைத்தான் இங்கே நாம் சொல்லக்கூடிய ஆறு ஆதார நிலைகளிலிருந்தே பார்க்க போகும்போது சுசுப்தி என்கிற நிலையை குறிக்கிறது. அதாவது விசுத்தி என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்தபடியாக ஆக்ஞை என்பது ஜீவன் சிவனாகி உத்பவித்த ஸ்தானமாயிருக்கின்ற ஆனந்தத்தில் லயித்து மற்றொன்றும் இல்லாமல் ஆனந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமை. அது ஜீவனுடைய ஜாக்கிரதை. அதற்காகவும் ஆக்ஞை என்று பெயர். இந்த பிரகாரமாகும் ஷடாதாரங்களுடைய நிலைமை. அதாவது ஆறாதாரம் என்பதிலே கடைசி நிலை என்பது ஜீவனுடைய விழிப்பு நிலை, ஜீவனுடைய ஜாக்கிரதை. ஜீவன் தன்னை இன்னார் என்று முழுமையாக புரிந்து கொண்டு விடுகிறது. இந்த நிலை ஏற்படும் போது தேகாத்ம புத்தி, அதாவது இந்த உடல் நான் என்கிற உணர்வு முற்றிலும் இல்லாமல் ஆகிறது. இங்கே மூன்று நிலைகளை நாம் பார்த்தோம். அகங்காரத்திற்குண்டான விழிப்பு, தூக்கம், ஜாக்கிரதை. அதே போல இங்கே ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு மூன்று மூன்று பிரிவுகளை சுவாமி சொல்லியிருந்தார்கள். அதாவது மனம் முதலிலே சொப்பனம் காண்கிறது, பிறகு தூங்குகிறது, அதன் பிறகு விழிக்கிறது. அதே போல ஜீவன் சொப்பனம் காணுகிறது, அதன் பிறகு தூங்குகிறது, ஜீவன் விழிக்கிறது. ஜீவனின் விழிப்பு நிலை என்பது நம்முடைய உண்மையான இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்வதாகும். இந்த ஆறு வகையான நிலைகள், அதாவது மனத்திற்கு ஏற்பட்ட மூன்று அவத்தைகளும் ஜீவனுக்கு ஏற்பட்ட மூன்று அவத்தைகளும், இந்த ஆறும் சேர்ந்ததுதான் ஆறு ஆதாரங்களே அல்லாது கருவாய் எருவாய்க்கிடையிலே இருந்து தொடங்கி மேல் நோக்கி படிப்படியாக செல்லக்கூடியது ஆறு ஆதாரங்கள் அல்ல என்பது சுவாமியின் அறிவுரையாகும். இந்த பிரகாரமாகும் ஷடாதாரங்களுடைய நிலைமை இதுவேயாகும் பிரம்மானந்தம். ஆனால் பிரம்மானந்தம் என்னதென்று சொல்லித் தெரிவிக்க யாருக்கும் முடிகிறதில்லை என்றும், அதாவது பால் பாயசம் சாப்பிட்டவருக்கு அதனுடைய ருசி தெரிகின்றதல்லாமல் அதை சாப்பிடாதவருக்கு அதனுடைய ருசியை தெரியவோ தெரியப்படுத்துவதற்கோ முடிகிறதில்லை என்றும் வேதாந்திகள் சொல்லி வருகிறார்கள். ஆனால் பிரம்மானந்தத்தை சொல்லி தெரிவிக்க முடியும். அது எப்படி என்றால், சர்வ ஜீவிகளும் பிரம்மானந்தம் என்பதை அனுபவித்து வருகிறது. அதானது தான் சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான தன்னுடைய சொந்த சொத்தை தான் தானே திருடி நசிப்பிக்கிறது. அது எப்படி என்றால், அந்த சொத்தை திருடுகிறதற்கு போய் அதை தொடும் சமயத்தில் உண்டாகின்ற நிலைமையாகும் பிரம்மானந்தம். சுவாமி, அவனவன் உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான அவனவனுடைய சொந்த சொத்தை அவனவன் தானே திருடி நாசம் செய்வானா? இது உண்மையா? ஆம், நாசம் செய்கிறான். உலகத்தில் இருக்கின்ற சர்வ ஜீவிகளும் அவரவர் என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான சொத்தை அவரவர் திருடி நாசம் செய்து கொண்டிருக்கிறதுனாலாகும் செத்து போகிறதற்கு காரணமாகிறது. அது எப்படி என்றால், இப்பொழுது உலகத்தில் இருக்கின்ற சர்வ ஜீவிகளும் ரொம்பவும் ஆக்கிரகம், அதாவது ஆசைப்படுகிறதும் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதும் மைதுனத்திலாகும், அதாவது ஸ்திரீ புருஷ சேர்க்கையாகும். ஆனால் உலகத்தில் எவ்வித தொழில் செய்யும் போதும் மனம் அதில் நில்லாமல் பின்னம் பின்னமாய், அதாவது விட்டு விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்திரீ புருக்க சேர்க்கை சமயத்தில் மனம் யாதொன்றிலும் செல்லாமல், அதாவது காதுகளால் கேட்டறிவதற்கோ கண்களால் பார்த்தறிவதற்கோ மூக்கினால் முகர்ந்தறிவதற்கோ நாவினால் ருசித்தறிவதற்கோ தொக்கினால், அதாவது தோளினால் தொட்டறிவதற்கோ ஐந்து விதமாய் வெளியினுள்ளில் செல்லாமல் ஜீவனோடு சேர்ந்து தன் உள்ளில் அடங்கி தன்னுள்ளில் கூடி மேலும் கீழுமாய் நடனம், அதாவது கதாகதம் செய்து, அதாவது கீழ் மேலாக சலித்து தன்னுடைய ஜீவசக்தி மேலே போய் பிரம்மரந்திரத்தில் இருக்கின்ற சுக்கிலத்தை தொடுகின்ற சமயம் உண்டாகின்ற நிலைமை என்னதென்று விவரித்துச் சொல்ல யாருக்காக முடிகிறதுண்டோ? முடிகிறதில்லை. அதாகும் பிரம்மானந்தம். எப்படி என்றால், பிரம்மம் என்பது சுக்கிலம். அந்த சுக்கிலமாயிருக்கின்ற பிரம்மத்தை ஜீவன் சென்று தொடுகின்ற சமயத்தில் மிகவும் சிறிய ஒரு நொடிப்பொழுது, அதாவது இமைப்பொழுதுள்ள நிலைமையாகும். அது என்ன விதத்தில் என்று யார் ஒருவருக்கும் சொல்ல முடிகிறதில்லை. அதாகும் ஆனந்தம். இதற்காகவும் ஆனந்தத்திலிருந்து உற்பத்தியாகிறதென்றும் ஆனந்தத்தில் இருக்க வேண்டியதென்றும் ஆனந்தத்தில் லயிக்க வேண்டியது என்றும் சொல்ல காரணம். ஆனால் இப்பொழுது உலகத்தில் ஆனந்தத்திலிருந்து உற்பத்தியாகின்றதல்லாமல் ஆனந்தத்தில் இருக்கவோ ஆனந்தத்தில் லயிக்கவோ செய்கிறதில்லை. காரணம், மேல் சொன்ன பிரகாரம் பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை திருடி நசிப்பிக்கிறதால் ஒன்றும் அறியாமல் அதோகதியாய் நசித்துப் போகின்றதாலாகும். அதுகொண்டு மேற்சொன்ன பிரகாரம் உண்டாகின்ற ஆனந்தத்தில் ஜீவன் சென்று லயிக்கின்றதாகும் பிரம்மானந்தம். அப்பிரகாரம் பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை பானம் செய்து லயித்து என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டி சொத்து சுக்கிலமாகின்றது. அதை நாம் நினைக்காமலே நிமிஷ நேரத்திலே உள்ள சுகத்தை விரும்பித்தான் என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்து வைத்திருக்க வேண்டிய தன்னுடைய சொத்தை தானே திருடி நாசம் செய்கிறோம். அதனால் மேற்சொன்ன சம்யோக சமயத்தில் எந்த பிரகாரத்தில் ஜீவன் நம் உள்ளில் தானே அடங்கி உள்ளிலேயே கீழும் மேலுமாய் நடந்து ஜீவன் சுக்கிலத்தை திருடப் போகின்றதோ அதே பிரகாரத்தில் ஜீவன் உள்ளில் தானே மேலும் கீழுமாய், அதாவது நடந்து மேலே உள்ள பிரம்மமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் லயத்தால் என்றென்றைக்கும் ஆனந்தமத்தனாக இருக்கலாம். இதற்காக பிரம்மானந்தம் என்று சொல்லுகிறது. உலகவாசிகள் இதை தெரியாமலும் ஆலோசிக்காமலும் அவனவனுடைய சக்தியை வெளியிலே விட்டு பலதிலும் பலவிதத்திலும் பந்தப்படுத்தி அவைகளில் பிரமித்து நசித்து போகிறார்கள். ஆனால் தன்னைத்தான் அறிய வேண்டும் என்றாகும் உலகத்தில் சொல்லி வருகிறது. அவ்விதம் சொல்லி வருகிறதல்லாமல் தன்னைத்தான் எவரும் பார்க்கின்றதில்லை. தன்னைத்தான் அறிய வேண்டுமானால் தன்னைத்தானே பார்க்க வேண்டும். தன்னைத்தான் பார்க்காமல் மற்ற ஒவ்வொன்றினை பார்த்து கொண்டிருந்தால் தான் இன்னதென்று அறியாமல் நசித்து போகிறார்கள். அதுகொண்டு உலகவாசிகளாகிய சர்வ ஜீவிகளும் அவனவனிலிருந்து உண்டாகின்ற சக்தியை அவனவனில் கூடி மேலே சொன்ன பிரகாரம் பிரம்மமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் லயித்து தானாகி தன்மயமாகி கைவல்யத்தை பிராபித்து சதா ஆனந்தமத்தர்களாக இருப்பதாக வேண்டி நாம் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். இப்படி சொல்லி 22வது அத்தியாயத்தை சுவாமி நிறைவு செய்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, 6 ஆதாரங்கள் என்று சொல்லப்பட்டவை 6 வகையான அவஸ்தைகள். இது 6 இடங்களை குறிப்பதல்ல என்று சுவாமி இங்கே சித்த வேதத்திலே நிறுவியிருக்கிறார்கள். யோக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அகங்காரத்திற்கான 3 நிலைகள், மனதிற்கான 3 நிலைகள், ஜீவனுக்கான 3 நிலைகள், இவைகள்தான் இங்கே குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அகங்காரம் என்பது மனதிலே உற்பத்தியாகி வந்தது. அது மனதிலே லயப்படும் போது மனதின் சொப்பனம், அது முதல் ஆதாரம், அதாவது மூலாதாரம் என்றாகிறது. அந்த நிலையிலே எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் ஏதோ ஒரு வகையான லயத்தோடு நகர்ந்து செல்லுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சுவாதிஷ்டானம் என்பது மனத்தினுடைய சொப்பனமாகும். மனம், அதாவது மனம் சொப்பனம் என்கிற நிலை, அகங்காரத்தோடு இணைந்திருந்த ஜாக்கிரதை என்கிற நிலை, இந்த இரண்டும் சேர்ந்த மூலாதாரத்திலிருந்து சற்று நகர்ந்து மேல் நோக்கி செல்லும் போது மனம் உறக்கத்திற்கு சென்று விடுகிறது. மனத்தின் உறக்கம், அதாவது மனத்தின் சுளுத்தி என்பதுதான் சுவாதிஷ்டானம் என்றாகிறது. அதன் பிறகு மனத்தினுடைய ஜாக்கிரதை, மனம் தான் இன்னார் என்பதை புரிந்து கொண்டு ஜீவனை நோக்கி செல்லும் போது அது மனத்தினுடைய உள்ளே நுழையக்கூடிய நிலை. இதை மணிபூரகம் என்று குறிக்கிறார்கள். அதன் பிறகு அநாகதம் என்பது ஜீவனுடைய சொப்பனம் என்று சொல்லப்படுகிறது.
விசுத்தி என்று சொல்லப்படுவது ஜீவனுடைய உறக்க நிலை என்று சொல்லப்படுகிறது. ஆக்ஞை என்பது ஜீவனுடைய விழிப்பு நிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆறு ஆதாரங்களை கடந்து ஜீவன் தன்னுடைய சரியான நிலையை புரிந்து கொண்டு விட்டால், தன்னைத்தான் அறிந்து கொண்டு விட்டால் அந்த நிலைதான் முழுமையான நிலை என்று ஆகிறது. இப்படி நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் வாழ்க்கையிலே மூன்று வகையான நிலைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதிலும் யோகி மாத்திரமே மனத்திற்குண்டான சொப்பனம், சுளுத்தி, ஜாக்கிரதை மற்றும் ஜீவனுக்குண்டான சொப்பனம், சுளுத்தி, ஜாக்கிரதை என்கிற இந்த ஆறு நிலைகளை அடைகிறான். இந்த ஆறு நிலைகளை அடைவது அத்தனை எளிதான காரியமல்ல. கொங்கண சித்தர் தன்னுடைய குருவாகிய போகமாமுனிவரை சந்தித்த போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் ஆகிய மூன்றையும் சுலபமாக கடந்து விட்டேன், அநாகத வரையை என்னால் தாண்ட இயலவில்லை என்று சொல்லி புலம்பியதை பற்றி கடந்து நாம் பார்த்த பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். இங்கே இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு காலத்திலும் ஆண் பெண் சேர்க்கையின் போது ஒரு சிறிய இன்பத்தை அனுபவிக்கிறோம். அந்த இன்பம் தற்காலிகமாக வந்து செல்லக்கூடிய மின்னலை போன்று வந்து செல்லுகிறது. அப்போது நம்முடைய ஜீவன் நாசமடைகிறது. அப்படி அந்த ஆனந்தம் எங்கிருந்து அனுபவிக்கப்பட்டதென்றால் அது தலைக்குள்ளே இருக்கும் ஜீவனில் இருந்து. அப்படி இல்லாமல் உடல் சேர்க்கை என்பது இல்லாமல் தனக்குள்ளேயே தானாக லயித்திருந்து ஜீவசக்தியாகிய வாயுவை புருவ மத்தியத்திலிருந்து ஜீவனை நோக்கி அழைத்துச் சென்று ஜீவனிலே கலக்கவிடக்கூடிய காரியத்தை செய்தால் அது நிலைத்த இன்பமாக பேரின்பமாக இருக்கும். இதைத்தான் பிரம்மானந்தம் என்று ஞானிகள் மகான்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை நோக்கி பயணப்படும் போது நமக்கு ஏற்படக்கூடிய ஆறு வகையான அவத்தைகள், ஆறு வகையான நிலைகள்தான் ஆறு ஆதாரங்கள் என்று சுவாமி தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை இரண்டாவது பதிப்பாக 22 அத்தியாயங்களையும் வாசித்து நிறைவு செய்திருக்கிறோம். எல்லா புகழும் எல்லா பெருமையும் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுக்குத்தான். நன்றி, வணக்கம்.